உங்களுக்கு அட்லியை தெரியுமா?
எங்க அண்ணனுக்கு நான் தான்டா பண்ணுவேன்.
அட இவர் இல்லைங்க, clementattlee. நிறைய பேருக்கு தெரியாதுல்ல, கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்தியாவுக்கு இவருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு தொடர்பு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்த பின்னாடி இங்கிலாந்து பிரதமரா கன்சர்வேட்டிவ் பார்ட்டியோடைய வின்ஸ்டன் சர்ச்சில் பதவியை இழந்து புதிய பிரதமரா பதவியேற்றவர் தான் தொழிலாளர் கட்சியுடைய தலைவர் clementattlee. அவர் பிரதமரானப்போ பிரிட்டன் படு மோசமான கண்டிஷன்ல இருந்துச்சு. பொருளாதாரத்தையும் மீட்டெடுக்கணும், அதே சமயத்துல தன்னுடைய கொள்கையான சோசியலிசத்தையும் கொண்டு வரணும் அப்படிங்கறதால பார்த்து பார்த்து பல மாற்றங்களை செஞ்சாரு அட்லி. இவருடைய ஆட்சியில தான் இங்கிலாந்துல பேங்க்ஸ், ரயில்வேஸ், மைனிங்னு பல விஷயங்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி பிரிட்டிஷ் ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய பல நாடுகளை விடுவிக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா குரல் கொடுத்தவரும் இவர்தான். அதனாலதான் எதிர்ப்புகளுக்கு நடுவுலையும் இந்தியாவின் சுதந்திரத்துக்கு முழு ஆதரவு கொடுத்து காங்கிரஸ் கட்சி மேல ஆங்கிலேய அரசு விதித்திருந்த தடையை நீக்கி இந்தியாவின் பிரச்சனைகளை தீர்க்க ஒரு குழுவை அமைச்சார். அதற்கு அடுத்தபடியா அவர் செஞ்சதுதான் இந்திய சரித்திரத்துல அவருடைய பெயரையும் இணைக்க காரணமா இருந்துச்சு. அது பிப்ரவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் அழைக்கப்படக்கூடிய பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல இந்தியாவுக்கு ஜூன் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அளிக்கப்படும், அதே மாதம் இந்தியாவை விட்டு பிரிட்டிஷார் மொத்தமா வெளியேறிடுவாங்க அப்படிங்கிற வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பை வெளியிட்டாரு கிளமெண்ட். அந்த அறிவிப்பின் தொடர்ச்சியா தான் மவுண்ட் பேட்டன் இந்தியாவுக்கான விடுதலைக்கு ஏற்ற ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்து நமக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு சுதந்திரமும் கிடைச்சது. அப்படி இந்தியாவில் இருநூறு ஆண்டு கால பிரிட்டிஷ் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து இந்தியர்களின் சுதந்திர கனவை நிஜமாக்கும் முக்கிய அறிவிப்பை ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் பிரிட்டிஷ் பிரதமர் clementattlee முன்மொழிந்த நாள் இன்று.